அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய, திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த திக்ரை 99 தடவைகள் ஓதுவோம். நம்முடைய விதியை மாற்றியமைக்கக்கூடிய ஒரு துஆ, நம்முடைய வாழ்க்கையில் எல்லா நலவுகளையும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு துஆ. அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் துஆவை கற்றுத்தாருங்கள் என்று ஒரு சஹாபி கேட்ட பொழுது, அந்த சஹாபிக்கு நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த மிகவும் சிறந்த ஒரு துஆ. அந்த துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் இந்த துஆவை 99 தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா விடயங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருகின்றான். இந்த துஆவிலே இடம்பெறக்கூடிய அந்த ஒரு வார்த்தை, நம்முடைய எல்லா விடயங்களும் அந்த ஒரு வார்த்தையில் உள்ளடங்கும். ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு சஹாபி வந்து, "யா ரசூலுல்லாஹ், எனக்கு ஒரு துஆவை கற்றுத்தாருங்கள்" என்று கேட்ட பொழுது, இந்த துஆவை நபி அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். اللهم إني أسألك العافية، اللهم إني أسألك العافية என்ற இந்த துஆவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அந்த சஹாபி கேட்டார்கள், "யா ரசூலுல்லாஹ், ஆஃபியா என்றால் என்ன?" நபி அவர்கள் கூறினார்கள், ஆஃபியா என்றால் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து விடயங்களும் இந்த ஆஃபியா என்ற ஒரு வார்த்தைக்குள் அடங்கிவிடும் என்று கூறினார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாம் எதை கேட்கின்றோமோ அது அந்த ஆஃபியா என்ற வார்த்தைக்குள் உள்ளடங்கும். நாம் அல்லாஹ்விடம் ஆரோக்கியத்தை கேட்கின்றோமா, அது அந்த ஆஃபியா என்ற வார்த்தைக்குள் உள்ளடங்கிவிடும். நாம் அல்லாஹ்விடம் ரிஸ்கை கேட்கின்றோமா, அது அந்த ஆஃபியா என்ற வார்த்தைக்குள் உள்ளடங்கிவிடும். நாம் அல்லாஹ்விடம் செல்வ செழிப்பை கேட்கின்றோமா, அது அந்த ஆஃபியா என்ற வார்த்தைக்குள் உள்ளடங்கிவிடும். நாம் எதை அல்லாஹ்விடம் கேட்கின்றோமோ அது அந்த ஆஃபியா என்ற ஒரு வார்த்தைக்குள் உள்ளடங்கிவிடும். நாம் இந்த துஆவை அதிகம் அதிகமாக ஓதுவோம். நம்முடைய எல்லா நிலைமைகளையும் அல்லாஹ் சீராக்கி நம்முடைய வாழ்க்கையில் சிறந்ததை நமக்கு அல்லாஹ் வழங்குவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.